பேரையும் பார்த்தீங்க, இந்த மூன்று பேருமே வந்து சட்டத்திற்கு வந்து சான்ஸ்கிரிட்ல வச்சிருக்காங்க. இந்த சான்ஸ்கிரிட்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆண்டவன்ட்ட வந்து அர்ச்சகரும் ஆண்டவரும் பேசக்கூடிய மொழி தான் இந்த சான்ஸ்கிரிட். இந்த சான்ஸ்கிரிட்ல கொண்டு போய் இந்த சட்டத்துல புகுத்தி தலைப்பா பேரை வச்சு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அப்படியாவது சட்டத்தை பூரா என்ன சொல்றாங்க, சட்டத்தை மாத்துறதுக்கு வந்து 76வது சுதந்திர தின கொண்டாட்டத்துல வந்து கொஞ்ச நேரம் ஆகும், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 76வது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்துல வந்து பிரதமர் அவர்கள் வந்து பேசுறாங்க, பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை விட்டு நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிற சொன்னதின் அடிப்படையில வந்து இந்த சட்டத்தை பூரா மாத்துறாங்க. முதல்ல வந்து இந்த சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க பாராளுமன்றத்தில். அறிமுகப்படுத்திட்டு நிலைக்குழுக்கு அனுப்புறாங்க. பிரிஜ்வால் அப்படிங்கிற பிஜேபியினுடைய எம்பியினுடைய தலைமையில் உள்ள 31 நபர்கள் கொண்ட கமிட்டியோட ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு வந்து அனுப்புறாங்க. சில திருத்தங்களை வந்து அங்க பண்ணி வந்து பழையபடியும் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறாங்க. பார்லிமெண்ட்டுக்கு 2023 ஆகஸ்ட் 12ஆம் தேதி அமித்ஷா வந்து வைக்கிறார். ரெண்டாவது நாளே கிட்டத்தட்ட 140 எம்பிகளை வந்து அமளியின் காரணமாக சஸ்பெண்ட் செய்து வெளியே அனுப்புறாங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 9 நாளுக்குள்ள 9 நாள்ல சட்டத்தை வந்து ஏத்திடுறாங்க. ஏத்தி 5 நாளுக்குள்ள ஜனாதிபதி வந்து கையெழுத்து போட்டு சட்டத்தை வந்து உருவாக்கிறாங்க. இந்த போன 1/7ல இருந்து இந்த புதிய 3 குற்றவியல் சட்டங்களை வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. முதல்ல சிஆர்பிசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம்ங்கிறது எப்படி நடக்கணும், போலீஸுக்கும் சரி கோர்ட்டுக்கும் சரி நீதிமன்றத்திற்கு வந்து எவ்வாறு ஒரு விசாரணையை கையாளணும், எவ்வாறு ஒரு வழக்குகளை கையாளணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதான் அந்த சிஆர்பிசிங்கிறது. அதுல முதல்ல வந்து 484 பிரிவுகள் வந்து இருந்துச்சு. இப்போ புதுசா வந்திருக்கிற சட்டத்துல வந்து 531 சட்டமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல 177 சட்ட பிரிவுகளை வந்து மாத்திருக்காங்க. 9 புதிய சட்ட பிரிவுகளை வந்து சேர்த்திருக்காங்க. 14 பிரிவுகளை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து சிஆர்பிசில இப்ப பாத்தீங்கன்னா 484 பழைய சட்டம், 1/7க்கு அப்புறம் 531 சட்டம் புது சட்டம். நாங்க வக்கீலா இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், இந்த 1000 சட்டங்களை வந்து படிச்சு ஆகணும். சிஆர்பிசியை பொறுத்து மட்டும் இந்த 1000 செக்ஷனை வந்து படிச்சு ஆகணும். அதே மாதிரி ஐபிசியில வந்து 511 செக்ஷன் வந்து இருந்துச்சு. இப்ப வந்து மாத்தினையில 358வது செக்ஷனை வந்து மாத்திட்டாங்க. இதுல வந்து புதுசா வந்து 21 செக்ஷனை வந்து சேர்த்திருக்காங்க. 41 செக்ஷனுக்கு வந்து சிறை தண்டனைகளை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. 82 பிரிவுல வந்து அபராத தொகையை வந்து கூட்டியிருக்காங்க. 6 குற்றங்கள்ல வந்து தண்டனையை வந்து சமூக சேவைன்னு சொல்லி, அதாவது சோசியல் ஒர்க்குன்னு சொல்லி அந்த மாதிரி தண்டனைகள் வந்து இது பண்ணியிருக்காங்க. 19 பிரிவுகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஐபிசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பழைய இது 511 செக்ஷன், புதுசு வந்து 358 செக்ஷன். இந்த 1000 செக்ஷனை வந்து வக்கீலும் சரி, நீதிபதியும் சரி, காவலர்களும் சரி தெரிஞ்சாதான் நாட்டில் வந்து சட்டத்தை வந்து நிலைநிறுத்த முடியும். அதே மாதிரி வந்து எவிடன்ஸ் ஆக்ட், எவிடன்ஸ் ஆக்ட்ல வந்து பழைய ஆக்ட்ல வந்து 167 சட்டப்பிரிவுகள் தான் இருந்துச்சு. இப்ப வந்து புதுசுல வந்து 107 சட்டப்பிரிவுகள் வந்து இருக்கு. இதுல 24 செக்ஷனை வந்து திருத்திருக்காங்க, 2 புதிய செக்ஷனை வந்து சேர்த்திருக்காங்க, 6 செக்ஷனை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதுதான் 167 பிளஸ் 170 பாத்துங்க. மொத்தமா வந்து 2224 செக்ஷன்கள் தெரிஞ்சாதான் ஒரு குற்ற வழக்குகளை வழக்கறிஞராகட்டும், காவலராகட்டும், நீதிபதியாகட்டும் கையாள முடியும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பீனல் ப்ரொவிஷனை பொறுத்தவரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் வந்து முன்தேறிட்டு நீங்க கொடுக்க முடியாது, கொடுத்தீங்கன்னா அது செல்லாது. அதனால 1/7க்கு அப்புறம் வரக்கூடிய வழக்குகள்ல வந்து புதுசாக வரப்பட்ட இந்த சங்கீதான்னு சொல்றாங்க பாருங்க, நமிதா, சங்கீதா, இந்த மாதிரி வழக்குகளை வந்து புது சட்டப்பிரிவுகளின் கீழே, இப்போ 1/7க்கு முன்னால் உள்ள வழக்குகள் பூரா வந்து பழைய சட்டத்தின் கீழே வந்து நடக்கும். இது ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். இதுதான் நீதிபதி மத்தியிலையும் சரி, நீதிமன்றத்திலையும் சரி, காவலர்கள் மத்தியிலும் சரி, இது ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். இது மட்டும் இல்ல, இந்த 222 செக்ஷனை வந்து படிக்கணுங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாரும் வந்து முடியாத காரியம், நீதிபதியாகட்டும் காவலராகட்டும். சரி, இப்ப நீங்க சட்டத்தை மாத்துறீங்க, ரைட்டு, ஏத்துக்கிறோம்யா, அதாவது மாற்றம் ஒன்றே நிலையானதுன்னு வச்சுக்கிறோம். இந்த சட்டத்தை மாத்துனீங்கன்னா அதை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாத்தணுமா இல்லையா? இதுல ஒரு சின்ன இது என்ன சொல்றாங்கன்னா, புதுசா வந்திருக்கிற ஒரு சட்டத்தின்படி கம்ப்ளைண்ட் வந்து நீங்க காவல் நிலையத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்ளைண்ட் வந்து நீங்க நேரடியா கொடுக்குற புகாருக்கு எப்படி நடவடிக்கைன்னு நம்மளுக்கு தெரியும். ஆன்லைன்ல புகார் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் இஎஃப்ஐஆர் அப்படின்றான். அந்த இஎஃப்ஐஆர் வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 3 நாளைக்குள்ள போய் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போய் கையெழுத்து போடணுமா? சரி, கையெழுத்து போட்டு அந்த கம்ப்ளைண்ட் வாங்கிக்கணுமா? சரி, போகல, கையெழுத்து போடல, அந்த கம்ப்ளைண்டுடைய நிலை என்ன? எதுவுமே கிடையாது. சரி, ஆன்லைன்ல நீங்க அனுப்புறோம், ஆன்லைன்ல அனுப்புறேன்னா என்ன சொன்னாலும் எங்க இந்தியால வந்து இந்த இந்தியாக்குள்ள நடக்கிற எங்க காவல் நிலைய எல்கைக்குள்ள ஒரு குற்றம் நடந்தாலும் எந்த காவல் நிலையத்தையும் நீங்க கொடுக்கலாம்னு சொல்லி சொல்றீங்க. அதுக்கு பேர் ஜீரோ எஃப்ஐஆர் அப்படின்றாங்க. இப்ப புதுசா ஜீரோ எஃப்ஐஆர்ங்கிறது முந்தி இருந்துச்சு. வேற ஒரு அதிகார வரம்பிற்கு இல்லாத ஒரு காவல் நிலையத்தில் போய் நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அந்த அதிகார வரம்பிற்கு உட்பட்ட காவல் நிலையத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அனுப்பிச்சு அதுக்கு நம்பர் போடுவாங்க. அதுதான் ஜீரோ எஃப்ஐஆர்ங்கிறது. இப்ப ஜீரோ எஃப்ஐஆர் இந்தியால எந்த முறையில ஒரு குற்றம் நடந்தாலும் நீங்க போய் எங்கனாலும் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஏத்திக்கலாமா? இப்ப யூபியில ஒரு குற்றம் நடக்குது, இங்க ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஏத்துறோம், போய் சேர்ந்துருச்சுன்னு எப்படி தெரியும் நம்மளுக்கு? சரி, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஏத்தணும்னு நீ சொல்ற, ஆன்லைன்ல ஏத்துறதுக்கு இமெயில் ஐடி கொடுக்கறமா இல்லையா? இமெயில் தெரிஞ்சா தானே, இமெயில் ஐடி தெரிஞ்சா தானே ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஏத்த முடியும். இமெயில் ஐடி எந்த காவல் நிலையத்துக்கு எந்த இமெயில் ஐடினே தெரியாம எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 1,52,00,000 வழக்குகள் வந்து பழைய வழக்குகள் வந்து தேங்கி இருக்கு. 1/7க்கு முன்னால உள்ள வழக்குகள் 1,52,00,000, புரிஞ்சுக்குங்க. காவல் நிலையம் 27,300 காவல் நிலையம் இந்தியா முழுவதும் இருக்கு. இந்த 27,300 காவல் நிலையத்துக்கு இமெயில் ஐடி எங்க கொடுத்திருக்க? பொதுமக்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் லான்ச் பண்றதுக்கு எங்க எக்ஸிபிட் பண்ணி வச்சிருக்கீங்க? அதை காமிங்க முதல்ல. என்ன டெவலப் பண்ணிருக்க? சட்டத்தை மாத்தினா மட்டும் போதுமா? மாத்தின சட்டத்துக்கு வந்து புகார் கொடுக்கறதுக்கு என்ன டெவலப் பண்ணிருக்க? சரி, இதை விட்டுருவான். சாட்சியங்கள் வந்து என்னன்னா, சாட்சியங்கள் வந்து வீடியோ இதுல வந்து நீங்க சாட்சியங்களை வந்து அளிக்கலாமா? அதை வந்து வீடியோலயே பார்த்து போலீசார் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்களாம். இது எங்கேயாவது நடக்குமாங்க? யோசிச்சு பாருங்க. வீடியோல வந்து ஒரு நீங்க கவர் பண்றீங்க, வீடியோக்கு அந்த லேடி ஒரு பெண்ணுனா பெண்ணு மட்டும் தெரியும், எந்த சாட்சியும் அந்த சாட்சி மட்டும் தெரியும். அந்த சாட்சிக்கு முன்னால என்ன நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? அந்த சாட்சியை மிரட்டி வேற மாதிரி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் சொல்ல முடியாதா? அது வீடியோல கவரேஜ் ஆகுமா? வீடியோலலாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசா, அதாவது முற்றிலுமாக கணினிமயமாக்கணும் அப்படிங்கிறதா இந்த அரசுடைய எண்ணமா இருக்கு. சரி, கணினிமயமாக்கணும்னா அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன டெவலப் பண்ணிருக்கீங்க? என்ன? சரி, காவலர்கள் இருக்காங்க, இந்த காவலர்களுக்கு ப்ராப்பரா ட்ரைனிங் இருக்கா? கம்ப்யூட்டர்ல ஹேண்டில் பண்றதுக்கு யாருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க? இல்ல டிப்ளமா முடிச்ச ஆளுங்களை சேர்த்திருக்கீங்களா? அதுக்குன்னு தனியா நியமிச்சிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாம ஒரு சட்டத்தை மாத்தி ஆன்லைன்ல ஏத்தலாம். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு நண்பர்களை பாத்துங்க, மொபைல்ல வந்து நீங்க வாய்ஸ் மெயில் இருக்கு பாருங்க. நீங்க ஒரு இதை பேசி வாய்ஸ் மெயில் போனா கூட இப்ப electronic communication evidence acceptable, admissible, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. Message அனுப்புனாங்கனாலும் அதனுடைய உண்மைத்தன்மையை பொறுத்தவரை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. மெசேஜ் வாய்ஸ் மெயில் அனுப்பிங்கன்னா அது வந்து எவிடன்ஸா, மெசேஜ் அனுப்புனீங்கன்னா எவிடன்ஸா, ஃபார்வர்ட் பண்றீங்க பாருங்க, இது இருந்தாலே போதுமா? இந்த வழக்குக்கு இதெல்லாம் வந்து சாட்சியா வந்து எடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து இன்னைக்கு ஏற்றி இருக்காங்க. நீங்க உங்களுக்கே தெரியும், வட மாநிலத்தவர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வெட்டி கொண்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோல வந்து பார்த்திருப்பீங்க. கடைசியில் அது ஃபால்ஸான வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வீடியோ அந்த ஃபார்வர்ட் பண்ண ஆளை வந்து அந்த கிரியேட் பண்ண ஆளை வந்து உங்களுக்கு தெரியும், வழக்கு போட்டு இங்க சென்னையில நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி ஃபால்ஸ் மெசேஜ் இல்ல, ஃபால்ஸ் மெசேஜ் வராதுங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்கு? ஃபால்ஸ் மெசேஜ் அடிப்படையில ஒரு வழக்கில் வந்து நடத்திடலாமா? அது உண்மைத்தன்மை அறிய வேணாமா? அதை பத்தி எந்த இது இல்லை. இது மட்டும் இல்லை, ஒரு கோர்ட்ல வந்து ஒரு போலீஸ் காவல் நிலையத்துல நீதிபதியுடைய அதிகாரங்களே பிடுங்கிருக்காங்க. அதாவது போலீஸ்காரங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஒரு வழக்கை வந்து அவங்க இவ்வளவு குற்றம் பதிஞ்சிட்டு சாட்சிகளை விசாரிச்சுட்டு குற்றப்பத்திரிகை தாக்கலாம்னு சொல்லி இப்ப நம்ம போலீஸ்ல போய் புகார் கொடுக்குறோம். அந்த புகாரை வந்து போலீஸ் பதியல, நம்ம என்ன செய்யறோம்? பிரைவேட் கம்ப்ளைண்ட் சொல்லி ஃபைல் பண்றோம். பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணோம்னா அதை வந்து சாட்சியில கம்ப்ளைண்ட் புகார்தாரர் விசாரிச்சுட்டு அவருடைய சாட்சிகளை பூரா விசாரிச்சுட்டு நீதிபதி போதுமான அளவு வந்து குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே ஃபைலுக்கு எடுத்து நம்பர் கொடுத்து குற்றவாளிக்கு வந்து சம்மன் அனுப்புவாங்க. இப்ப அந்த நடைமுறை கிடையாது. நீதிபதிக்கு அந்த பவர் வந்து வழங்கப்படல. இதுல வந்து என்னன்னா அந்த பவரை எடுத்துட்டாங்க. இப்ப சாட்சியை விசாரிச்ச பிறகு புகார்தாரர் அவருடைய சாட்சியை விசாரிச்ச பிறகு அக்யூஸ்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கறமா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காக்னிசன்ஸ் எடுக்கணும், அந்த வழக்கு நடந்ததா இல்லையான்னு ஒரு முடிவுக்கு நீதிபதி வரணும். இதெல்லாம் நடக்குமாங்க? யாராவது குற்றவாளி வந்து யாராவது சொல்லிடுவானா? ஆமா குற்றம் நடந்துச்சுன்னு ஒத்துக்கிடுவானா? யாராவது சொல்லுவானா? நீதிபதியுடைய அதிகாரத்தையும் பிடுங்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு குற்ற வழக்குல வந்து ஒரு அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிமாண்ட் வந்து 15 நாள். அந்த 15 நாள் ரிமாண்டுக்குள்ளதான் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம்ங்கிறதான் பழைய ஆக்ட். அதுக்குள்ள போலீஸ் எடுத்தா தான், இல்லைன்னா எடுக்க முடியாது. இப்ப 90 நாளைக்குள்ள எப்பனாலும் வந்து கஸ்டடி எடுக்கிறதுக்கு மனு போட்டுக்கலாம், எப்பனாலும் எடுத்துக்கலாம். 90 நாள் வரைக்கும் யாராவது பெயில வர முடியுமாங்க? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். ஒரு 60 நாளா 90 நாளா யாரும் வர முடியாது. ஒரு பிடிக்கல ஒருத்தங்க வந்து ஆமா இது வந்து எனக்கு வந்து ஐடியா இவரை வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு மனு போறாரு, நின்றும் பெயில். பெயில் எப்படி? பொதுவா வந்து ரூலே என்னன்னு கேட்டீங்கன்னா, bail is a right, jail is an exception. இதுதான் ரூலு. இது வந்து தலைகீழ அடிப்படையே மாறி இருக்கு. இதனுடைய சட்டத்தினுடைய தாத்பரியமும் சரி அடிப்படையும் சரி கம்ப்ளீட்டா வந்து மாத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும், மரண தண்டனை வந்து விதிக்கக்கூடாது அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற விவாதங்கள் வந்து எல்லா இடங்களையும் நடந்து போய்கிட்டு இருக்கு. மரண தண்டனை கூட இந்த புதுசா வந்து ஏற்றின சட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 குற்றங்கள்ல வந்து மரண தண்டனை விதிக்கலாம் அப்படிங்கிற வந்து நியமிச்சிருக்க, அதுல வந்து புகுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுல வந்து செடிஷன் 124ங்கிற ஐபிசி வந்து செடிஷன் ராஜ துரோகம், அரசுக்கு எதிராக யாரு ஏதாவது ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துனாங்க அப்படின்னா அது 124ல வரும். இப்ப வந்து அந்த 124 செக்ஷனை எடுத்துட்டு organised crime, petty organised crime, இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. இப்போ ஆர்கனைஸ்டு கிரைம்ங்கிறது இப்போ நம்ம இருக்கோம். ஒரு மறியல், ரயில் மறியல் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரயில் மறியல் பண்ண போறப்ப ஒரு போலீஸ் வந்து தடுக்கிறாங்க, ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. உங்களை ஆர்கனைஸ்டு கிரைம் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்க. உங்களை வந்து ஆர்கனைஸ்டு கிரைம் கீழே வந்து உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். 5 இயர்ஸ் வரை உங்களுக்கு தண்டனை வரக்கூடியது. அது மட்டும் இல்ல, இப்ப தொழிலாளர்களுக்கு தெரியும், 304A நம்ம ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம ஆக்சிடென்ட் ஆகுதுல வந்து இப்ப செக்ஷன் 304A கிடையாது, 106 ரீநம்பர் பண்ணியிருக்க. ஒன்னு செக்ஷனை மாத்தல, ரீநம்பர் பண்ணியிருக்க. எதுக்கு ரீநம்பர் பண்ற? உனக்கு அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு, அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். என்டையர் செக்ஷனே மாத்தி ரீநம்பர் கொடுத்து புதுசு புதுசா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க. அது மட்டும் இல்ல, ஆக்சிடென்ட் நடக்குதுங்க. ஆக்சிடென்ட் நடத்திட்டு நீங்க போயிட்டீங்கன்னா, இன்ஃபார்ம் பண்ணாம, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம போயிட்டீங்க அப்படின்னா 10 வருஷ தண்டனை. 10 வருஷ தண்டனைனா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல அந்த கேஸ் நடக்குது. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? 10 வருஷம் தண்டனை கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கா? அது யார் நடத்துவா அந்த வழக்கை? அது எப்படி ஹேண்டில் பண்றது? நீங்க ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுங்க, எந்த டிரைவராவது அங்கனக்குள்ள ஒரு கூட்டம் கூடிருது, யாராவது நிப்பமாங்க அந்த இடத்துல? நம்மளை பாதுகாக்கிறது தான் போவோம், போயிட்டு போற பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போவோம். இதுல உங்களை வந்து இந்த 10 வருஷ தண்டனைக்கு உள்ளார வந்து உங்க வழக்கு பதிவு செய்து தண்டனைக்கு உட்படுத்தலாம். இதுதான் வந்து இந்த செக்ஷன் எல்லாம் மாத்தி மாத்தி போட்டு குழப்பத்தை உண்டு பண்ணி இந்த கம்ப்ளீட்டா, அதாவது அது மட்டும் இல்ல, இந்த பேர் வச்சிருக்காங்க பாருங்க, 348 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி பாத்தீங்கன்னா கோர்ட்டு நடவடிக்கையா இருக்கட்டும், கோர்ட்டுடைய சட்டமா இருக்கட்டும், அனைத்துமே ஆங்கிலத்தில் இருக்கணும்னா 348 ஆர்டிகல் வந்து சொல்லுது. இது எதுக்கு நீ சான்ஸ்கிரிட்ல எதுக்கு வைக்கிற? அரசியல் சட்டத்துக்கு விரோதமா, அரசியல் சட்டம் தான் பிடிக்காத, பிடிச்சாதான் நீ ஏன் அப்படி இருக்க? அரசியல் சட்டத்துக்கு விரோதமா வந்து இதை கொண்டு வரணும். இது மட்டும் கிடையாது, ரிமாண்ட் பவர்ஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை தவிர்த்து தாசில்தார்களுக்கு ரிமாண்ட் பவர் கொடுக்குறான். நிர்வாகத்துறைக்கு, நீதித்துறை நிர்வாகத்துக்கு நிர்வாகத்துறை கொடுக்குறாங்க. ஏன் போய் பொய் கேஸ் போட முடியாது? இதை வச்சு யாரையாவது ஒருத்தர் வந்து 10 நாளைக்கு முன்னால பிடிச்சு கொண்டு போய் வச்சிருந்து மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு வராம ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏரியால கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணாங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் அந்த புது சட்டத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருந்து 7 வருஷம் ஒரு இது கம்ப்ளைண்ட் நீங்க ஒரு நடக்கக்கூடிய தண்டிக்கக்கூடிய குற்ற வழக்குகளை வந்து என்ன சொன்னாங்கன்னா, புது சட்டத்துல வந்து பிரிலிமினரி என்கொயரி நடத்தணுமா. 14 நாட்கள் வந்து காவல் நிலையத்தில் நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா 14 நாட்கள் அவங்க வச்சிருந்து முதல், அதாவது பிரிலிமினரி என்கொயரி முதல்ல விசாரணை நடத்தி அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கேஸ் போடணுமா. இது வந்து லலிதகுமார்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு. அதனுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, குற்றம் வந்து தெரிய வருது, நடந்திருக்குன்னு தெரிய வருதுன்னா உடனே வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த லலிதகுமாரி கேஸ்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த லலிதகுமாரி கேஸுக்கு எகைன்ஸ்டா சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு விரோதமா வந்து இந்த மாதிரி வந்து 14 நாள்கள் வச்சிருக்கலாம், பிரிலிமினரி என்கொயரி நடத்து, அதுல பிரிலிமினரி என்கொயரி கூடாதுன்னு சொல்லி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிரிலிமினரி என்கொயரி நடத்தலாம்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை போலீஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து பிரிலிமினரி என்கொயரிக்கு அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் போடு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் சட்டத்துல ஒன்று ரெண்டு இல்லை, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இது நேரம் போய்கிட்டே இருக்கிறதுனால வந்து இன்னும் எனக்கு பின்னால வந்து ஆட்கள் நிறைய பேச வேண்டி இருக்கிறதுனால ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இங்கே கோடிட்டு இருக்கேன். இது பொதுமக்கள் பார்வைக்காக இருக்கட்டும், காவலர்கள் பார்வையாக இருக்கட்டும், இங்கே கூடியிருக்கிற அனைத்து நண்பர்களும் நாங்க இதெல்லாம் போராடி வந்து வழக்கறிஞர்கள் வந்து பல்வேறு கட்டங்களை போராட்டங்களை வந்து முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கோம். வர்ற 29ஆம் தேதி டெல்லியில போய் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக வழக்கறிஞர்கள் வந்து டெல்லி நோக்கி கிட்டத்தட்ட ஒரு 2000 வழக்கறிஞர்களுக்கு மேல டெல்லி நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நீங்களும் எங்க போராட்டத்துக்கு வந்து உறுதுணையா வந்து எங்களோட கைகோர்த்து வந்து உண்மையிலே வந்து ஒரு எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தருது அப்படிங்கிற இந்த நேரத்தில் சொல்லி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தலைவர்களுக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் என்னுடைய உரையை கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.